என்னோட அனுபவத்தில் நான் பார்த்த வரைக்கும் கண்டினியூவாக ஒரே சேவலை அந்த கோழிக்கு போடக்கூடாது.
போடாது.
போட்டால் சேவல் பார்த்தீங்கன்னா எனக்கு குவாலிட்டி வேணும்.
ஓகே.
அதாவது சைஸு மெயினாக சைஸ் இல்லாமல் கோழிக்கு சேவல் போட மாட்டேன்.
ஓகே ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் பட்டா ஸ்டேஜ் வரும்போதே இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா பூராமே பறக்கிற சேவல் செய்யணும், வைப்ரேஷனில் இருக்கணும், ரெண்டு ஸ்டெப்பில் பறக்கணும், அட்வான்ஸாக அந்த அது இன்குபேட்டரில் பொறிக்கிறதுனால எல்லாம் அந்த வீரியம் குறையுங்கிறதுனால சும்மாங்க.
ஆ ஆமாம். அட்வான்ஸாக இருக்கணும். சும்மா
அது வந்து நம்ம போடுற சேவல் போடுற விடை அதோ ஏழு டு எட்டு மாதங்கும் போது நான் ரிங்கில் போட்டுருவேன்.
ரிங்கு போட்டுருணும்.
ரிங்கில் போட்டு ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
சரி.
வெளியில் விட்டோம்னா அது கோழி மிதிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அது உடம்புல ஒரு வீரியம் இருக்காது.
ஓகே. இருக்குது.
காலை எந்த அளவுக்கு சைக்கிள் ஓட்டுற மாதிரி நல்லா பண்ணுதோ அந்த அளவுக்கு கோழிக்கு நல்லா ஸ்டெமினா கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
அந்த அளவுக்கு. சரி சரி.
அடுத்த தடவை சண்டை விடும்போது.
அண்ணா வணக்கங்கண்ணா. உங்களுடைய பேர் மட்டும், நம்ம ஃபார்ம் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்ற லொக்கேஷன் இதெல்லாம் பற்றி சொல்லிடுங்க.
என் பேர் ஈஸ்வரனுங்க.
ஆ சரிங்க.
நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா pollachi பக்கத்தில் சோலோலைங்கிற வில்லேஜில் இருக்குங்க.
இந்த சேவல் வந்து எப்போ வளர்த்த ஆரம்பிச்சீங்கன்னா, எப்படி நான் ஆரம்பத்தில் ஆர்வம் வந்ததுங்கண்ணா நம்மளுக்கு? சரிங்க.
சின்ன வயசில் அப்பாவெல்லாம் இந்த கட்டுக்கு போவாங்க. அதை பார்த்து பார்த்து நம்மளுக்கு அது மேலே ரொம்ப ஆர்வம் ஆயிடுச்சு.
சரிங்கண்ணா. ஆ ஓகேங்கண்ணா.
அப்புறம் அதை அப்படியே பழக பழக இப்போ நாலு பட நாலு பட என்னாச்சுங்கன்னா ட்ரெண்டிங்கே சேவலுக வளர்த்துறதை பார்த்து பார்த்து அடுத்தடுத்துன்னு வரும்போது அந்த சேவலுகள் ஜென்ரேஷன் எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி சேவல்களையும் நானும் மாற்றிட்டு வந்தேன்.
சரி ஓகே.
அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தர சண்டை வச்சுருந்தாங்க.
சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டுக்காலில் விட்டு ப சண்டை பழக்குவாங்க. அப்புறம் கத்தி சண்டை, அப்படியே ப அதுகளை பார்த்து பார்த்து அப்புறம் நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா பூராமே பறக்கிற சேவல் செய்யணும், வைப்ரேஷனில் இருக்கணும், ரெண்டு ஸ்டெப்பில் பறக்கணும், அட்வான்ஸாக பறக்கணும்.
ஓகே ஓகே. ஆ ஆமாம். அட்வான்ஸாக இருக்கணும். இந்த மாதிரி போயிடுச்சு.
அந்த மாதிரி நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி சேவல்களையும் அடுத்தடுத்துன்னு ஜென்ரேஷனை மாற்றி மாற்றி ஆரம்பிச்சாச்சுங்க.
ஓகே ஓகே. சரி ஓகேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பத்து வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி ஓகேங்கண்ணா.
செட்டு போட்டு ஒரு நாலு வருஷம் ஆச்சுங்க. அதுக்கு முன்னாடி இருந்தே வெளியில் கொடுத்துட்டு இருந்தேன்.
ஆ ஓகே. சரி ஓகே.
ரெண்டாயிரத்தில் போட்டது.
சரி சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி மெயின்டெனன்ஸ்னால் என்னென்ன நம்ம பண்ணுறோங்கண்ணா?
சேவல்களுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எல்லாத்துக்குமே நட்ஸ் கொடுத்துருவாங்க.
சரி ஓகே. சரிங்கண்ணா.
அது இல்லாமல் அதுகளை வச்சிருக்க முடியாது.
ஓகே.
அதுக்கு கொஞ்சம் ப்ரோட்டீன் ஜாஸ்தி வேணும் அப்படின்னா சேவல் நல்லா க்ரோத்தாகவும் இருக்கணும், அதோட ஸ்டெமினா குறையாமல் இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக கடலை ஊற்று கொடுத்தோம்னா சேவல் நல்லா இருக்கும்.
சரி. ஆ ஓகேண்ணா.
அப்புறம் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் தண்ணி எப்போவுமே ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ சரி ஓகேங்கண்ணா.
சேவல்களுக்கு மேவு வைக்கும் போது மட்டும் கம்பு வச்சுருவாங்க.
சரிங்கண்ணா. சரி ஓகேங்கண்ணா.
அவ்வளோ ஒரே நேரம் தான் கம்பு, மற்ற நேரத்தில் ஃபுல்லாக தண்ணி தான்.
ஆ ஓகேங்கண்ணா. செட்டு லாஸ்ட் வீடியோவில் பார்க்கும்போது நம்ம செட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக இருந்ததுங்கண்ணா.
தினசரி எப்படிங்கண்ணா க்ளீனிங்லாம் தினசரி?
க்ளீனிங் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸுங்க.
ஆ சரிங்க.
ஒரு தடவை ஃபுல்லாக செட்டாக இருக்கிற அந்த கட்டுத்தர மண்ணை பூரா கூட்டி கொண்டு போய் தோட்டத்தில் போட்டுட்டு புதுசாக மண்ணை எடுத்துகிட்டு வந்து போட்டு செட் பண்ணிடுவேங்க.
ஆ ஓகே. சரி சரிங்க.
இந்த வா வீக் போட்டோம்னா அடுத்த வீக் ஒரு தடவை கூட்டி எடுப்போம்.
கூட்டி எடுத்துருது.
அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மண்ணை பூரா வலிச்சுட்டு புது மண்ணை மறுபடியும் மாற்றி.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ அந்த ரிங்குக்குள்ளே வந்து மண் போட்டுருக்கீங்களண்ணா, அது வந்து கண்டிப்பாக போடணுமாண்ணா?
ஆமாங்க.
அது எதனால் நம்ம போட்டுருக்கீங்க?
போடலைன்னா உங்களுக்கு கீழே சிமெண்ட் தளம் போட்டிருக்குங்க.
சரி ஓகேங்க.
தளத்தில் இருக்கிறதுனால கால் கிரிப்பு கிடைக்காது சேவலுக்கு.
சரி ஓகேங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சேவலுக்கு நல்லா பெருவெட்டு சேவல் வீட்டாக இருக்கும்போது காலில் ஆணி விழுக ஆரம்பிக்கும்.
ஓகேங்க. ஓ சரி சரி.
மண்ணாக இருக்கும்போது உங்களுக்கு கால் கிரிப்பும் கிடைக்கும். அதே சமயம் அதுகளுக்கு காலில் ஆணி விழுகாது.
ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா.
இப்போ வெளியில் போடுறதுக்கு வழி இல்லை, ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால செட்டுக்குள்ள இருக்கிறதுனால மண் இருந்தால் தான் அதுகளுக்கு கால் கிரிப்பு நல்லா கிடைக்கும்.
ஆமாம், செட்டு வந்து ரெடி பண்ணுறேன். சரி சரிங்கண்ணா.
இல்லைன்னா சேவல் ஆணி விழுக ஆரம்பிக்கும், அப்புறம் கால் வழுக்க ஆரம்பிக்கும்.
ஓகே.
ஏமாந்து ஸ்லிப்பாகி ஏன் பேசுவீங்க, கால் எந்த ரிஸ்கெல்லாம் இருக்குதுங்க.
கால் வந்து
மண்ணாக இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது.
பிரச்சனை இருக்குது.
தமிழ் ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்கு two to three hours work ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே. சரி,
அதை பார்த்தோம்னா இது கரெக்டாக நம்மளுக்கு வந்து சேராது.
இது பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சுலேருந்து நம்ம பட்டாக்கப்புறம் இது வரைக்கும் வளர்க்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ புரோட்டீன் எனர்ஜி லெவல்லாம் மாற்றி மாற்றி வந்து தீவனம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. குஞ்சுலேருந்து இப்போ நம்ம வளர்க்குற வரைக்கும் எப்படிங்கண்ணா அந்த தீவனம் கொடுக்குங்க?
இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இதுதான் நாட்டுக்கோழி ஃபீடு.
ஆ ஓகேங்கண்ணா.
அந்த ஃபீடு மேக்ஸிமம் கொடுத்துருவோங்க.
கம்பெனி ஃபீடு தான்.
ஆமாம், கம்பெனி ஃபீடு கொடுத்துருவோம். ரெண்டு மாதம் வரைக்கும் கம்பெனி ஃபீடு நல்லா கொடுத்துருவோம்.
சரி ஓகேங்கண்ணா.
கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா க்ரோத் ஆயிரும். அப்புறம் கம்பு கொடுக்க ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கம்பெனி ஃபீடு நிறுத்த ஆரம்பிச்சிருவோம்.
சரி சரிங்கண்ணா.
இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அதுங்களோட பொங்கியே அதுகளே பிடுங்கி சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ஓ சரி சரி.
தாயோட பொங்கை பிடுங்கி சாப்பிட ஆரம்பிக்கும்.
ஓ ஓகே
அப்புறம் லைட்டாக எங்காவது சின்னதாக காயமோ அதோட தாயில் பொங்கு விழுந்து முளைக்கும் போது ஒரு இடத்துல குருத்து மாதிரி வந்துட்டாலோ அதை கொத்தி அதை காயம் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்புறம் ஒன்னையவே எல்லாம் டார்கெட் பண்ணி கொன்னே ஓடுது அந்த மாதிரி.
ஓகே. ஓ
ஏன்னா அந்த கோழி ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் இருக்கிறதுனால அந்த டேஸ்ட்டுக்கு இதுக்கு அந்த வேலையை கண்டிப்பாக செய்யும்.
ஓகேண்ணா. கண்டிப்பாக சரி.
அதனால என்ன குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே நம்ம கம்புக்கு மாற்றிடணும்.
ஓகே. குஞ்சுகளுக்கு இப்போ எப்படிங்கண்ணா சுடுதண்ணி இந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க சில பேர், அந்த மஞ்சள் கலந்து.
சுடுதண்ணி நான் கொடுக்குறது இல்லைங்க.
சரிங்கண்ணா.
எப்பவும் போல் நார்மல் வாட்டர் தான். நியூரோபியஸ் டேப்லெட் இருக்குது.
ஆ ஓகே.
அந்த டேப்லெட்டை ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தொட்டி சின்ன தொட்டி தண்ணியில் ஒரு டேப்லெட் ஒரு டேப்லெட் போட்டு விட்ருவேன்.
ஓகேங்க. சரி ஓகேங்கண்ணா.
அப்புறம் காலையில் பார்த்தோம்னா டெட்ராசைக்கிள் பவுடர் கொடுத்துருவேன்.
ஓகே
அது கொடுக்கும்போது ஆன்டிபயோட்டிக் தான், கொஞ்சம் நல்லா இருக்கும் கோழி, அதான் பிரச்சனை இருக்குது.
ஓகே. பிரச்சனை இருக்கு. சரி சரிங்கண்ணா. இந்த ஏஜ் விடையில வந்து இந்த ஏஜ் சேவல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குது. உங்கள் அனுபவத்தில் எப்படிங்கண்ணா போட்டுருக்கீங்க அந்த மாதிரில?
மேக்ஸிமம் இந்த சேவல் கோழிக்கு போகிறது பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு மேலே தான் போடுவேன்.
ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா.
ஆமாம், சே கோழி பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒம்பது மாதத்தில் பருவத்துக்கு பேண்டு.
சரி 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 ஓகே.
சேவல் பார்த்தீங்கன்னா எனக்கு குவாலிட்டி வேணும், அதாவது சைஸு மெயின்.
ஓகேண்ணா. ஓகே
நான் சைஸ் இல்லாமல் கோழிக்கு சேவல் போட மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் பட்டா ஸ்டேஜ் வரும்போதே சேவல் நல்லா ஹைட் இருக்கணும்.
ஓகே ஓகேண்ணா.
வெயிட் கம்மியாக இருந்தாலும் ஹைட்டு உடம்பு பாடி இருக்கணும்.
ஓகே ஓகே
அது ஒரு சில்லா ரெண்டு வயசு ஏதாவது அஞ்சு கிலோவை தாண்டுற மாதிரி வரும் அப்படின்னு எனக்கு ஒரு இது வந்தால் மட்டும்தான் அந்த சேவலை பார்த்தீங்கன்னா நான் கோழிக்கு போடுவேன்.
ஓகேண்ணா. சரி சரி சரி.
இல்லைன்னா நான் கோழிக்கு போட மாட்டேன்.
நான் இப்போ வந்துங்கண்ணா நம்ம தரமான குஞ்சு எடுக்கணும்னா ஒவ்வொரு ப்ரீடிங்க்கும் எவ்வளோ கேப் கொடுக்கணும்ண்ணா?
அந்த கோழி ஆட்டோமேட்டிக்காக அதுலேயே ப்ரீடிங் கேப் கொடுத்துரும்.
சரி, ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு சில கோழிக்கு ரெண்டே மாதத்தில் பிரித்து விட்ரும்.
சரிங்க.
மோஸ்ட்லி நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே பெருவெட்டு சைஸு, எல்லாமே பெருசு தொகுத்து.
ஓகே. ஓகே.
ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாலு டு அஞ்சு மாதம் கூட்டிகிட்டு சுற்றும்.
ஓகேங்க.
அப்புறம் அந்த டைமிங்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த பேட்சுக்கு உண்டான பொங்கு விழுந்து முளைச்சி அந்த குருத்து மாறி வரும்போது அதே அந்த டைமிங் ஈடு.
ஆ ஓகே. சரி சரி.
அப்புறம் செஞ்சு அதிலே பிரிச்சு விட்டு அந்த டைமிங் அதே எடுத்துரும்.
பிரிச்சு ஓகேங்க.
என்ன கண்டினியூவாக நான் பார்த்த என்னோட அனுபவத்தை நான் பார்த்த வரைக்கும் கண்டினியூவாக ஒரே சேவலை அந்த கோழிக்கு போடக்கூடாது.
போட
போட்டால் அடுத்தடுத்த பேட்சில் பார்த்தீங்கன்னா ஃபுல் சைஸ் சிறுசாயிடும்.
சரி சரி.
ஒரே ஜீன் சேரும்போது அது என்ன உள்ளுக்குள்ளே என்ன ப்ராப்ளம் ஆகுது என்னன்னு தெரியல.
இது நடக்குது. ஓகே ஓகே.
சைஸ் வைஸ் பார்க்கும்போது சிறுசாயிடுது.
ஓ புரியுது.
குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சைஸ் சிறுசு.
நம்மக்கிட்ட இருக்கிற வடங்கி வந்து பொதுவாக எத்தனை முட்டைகள் வரைக்கும் வைக்குதுன்னா அதில் எத்தனை குஞ்சுகள் வரைக்கும் கடைசி நம்மளுக்கு கிடைக்குதுண்ணா?
இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பொறிக்கவே மாட்டேங்குங்க.
சரி.
ஒரு மூணு நாலு மாதமாக நான் எந்த போட்டையுமே அடை வைக்கல.
ஓ சரி சரி
எல்லாம் சேவலையும் நான் போட, ஏன்னா வச்சா ரெண்டு குஞ்சு ஒரு குஞ்சு தான் பொறிக்குது. அது மீறி பொறிச்சா ஒன்று ரெண்டு ஹேண்டிகேப் ஆயிடுது.
சரி. ஓ சரிங்க.
ஏன்னா இது இதுக்கு மேயறதுக்கு பச்சை இல்லை, அது தேவையான அதுக்கு ப்ரோட்டீன் எதுவும் கிடைக்கிறது இல்லை.
ஓகே.
நம்ம கொடுக்குற தீவனம் மட்டும்தான்.
சரி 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 சரி.
கரையானே சுத்தமாக கிடையாது. அந்த அளவுக்கு தண்ணி ட்ரை.
கிடையாது. ஓ சரி சரிண்ணா.
அதனால சுத்தமாக அதுக்கு உண்டான மேய்ச்சலுக்கு உண்டான ஒரு சத்தம் இல்லை.
ஓ சரி சரி.
அதனால என்ன பார்த்தீங்கன்னா வெயில் அதுக்கு மேலே ரொம்ப ஓவர்.
ஆமாம், இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்திங்கண்ணா.
மழை வந்தால் மட்டும்தான் எல்லா கோழியுமே நீ அடை வைக்கணும்.
ஓகே. ஆனால் அடைக்கு எப்படிங்க நம்ம தாய் கோழியை பயன்படுத்துகிறீங்களா இல்லை இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறீங்களாண்ணா? என்ன?
இன்வெர்டர் வச்சுருக்கீங்க.
சரிங்கண்ணா.
இப்போ ரீசெண்டாக எதுவுமே மேக்ஸிமம் அடை வைக்காதனால அந்தந்த கோழி வைக்கிறத அந்தந்த கோழியை வச்சு விட்டுறது.
ஓ சரி. இந்த கட்டு சேவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து இன்குபேட்டரில் வைக்கும்போது வீரியம் கம்மியாகிற மாதிரி சொல்கிறாங்களே, அது எப்படிங்கண்ணா உண்மைதாங்களா?
அது சும்மாங்க, அதெல்லாம் கிடையாது.
கிடையாது.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழி வச்ச முட்டையை ரெண்டு முட்டையை அதோட கோழியில் வச்சுட்டு இன்னும் மிச்சம் இருக்கிற ஒரு பன்னெண்டு முட்டையை இங்குபேட்டரில் வச்சு பொறுக்கி வச்சேன்.
சரி சரி சரிங்க.
பொறுக்கி வச்சு எடுத்து அதுலேருந்து வந்த குஞ்சுங்க எல்லாமே தாய் கோழியில் தான் அதே கோழியில் சேர்த்தி விட்டு அதே தான் மேய்ச்சிது.
ஓகேங்க. சரிங்கண்ணா.
நாலு மாதம் மேய்ச்சிது. கடைசி கை சேர்ந்த கிடச்சது பார்த்தீங்கன்னா பத்து கிடச்சிது.
சரி.
பதிமூணுல
ஓகேங்கண்ணா.
மூணு சேவல் கிடச்சிது.
ஓகே.
எல்லாம் அதே குவாலிட்டி அதே சந்தையில், எந்த விதத்துலையும் அது என்ன மோசமாக போகல.
சேம் அதே தான் இருக்குது பார்த்தீங்கன்னா. ஓ சரி சரி.
அது இன்குபேட்டரில் பொறிக்கிறதுனால எல்லாம் அந்த வீரியம் குறையுங்கிறதுனால சும்மாங்க.
சும்மா.
அது வந்து நம்ம போடுற சேவல் போடுற விடை அதோட வீரியம் அதில் தான் இருக்குது.
ஆனால் அந்த குஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாட்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தாய்க்கோழியோட நம்மளுக்கு இருக்குங்கண்ணா?
ஒரு சில கோழிங்க ஒரு மூணு டு நாலு மாதம் வரைக்கும் வச்சுருக்குங்க.
வச்சிருங்க.
ஒரு சில கோழி பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துலேயே பிரிச்சும்.
பிரிச்சு விட்டுருவாங்க.
அது சில ஆமாங்க, அந்த கோழிகளோட ஜென்ரேஷன் பொறுத்து இருக்குதுங்க.
தாய்மை குணத்தை பொறுத்து மாறும்.
ஒரு சிலது குயிக்காக பிரித்து விட்றோம், ஒரு சிலது ரொம்ப நாள் வளர்த்தோம், ஒரு கிலோ சைஸ் ஆகிற வரைக்கும் வளர்த்திட்டு இருக்கோம்.
சரி. சரிங்க. சரிங்க.
ஒரு சிலது பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு கொஞ்சம் பிரிச்சு விட்ருவோம்.
சரி சரி.
அதை நம்ம மெயின்டைன் பண்ண வேண்டிய அது ஒவ்வொரு ஜென்ரேஷன் ஒரு கோழியோட மைண்ட் செட்டு பொறுத்து இருக்குது.
நம்ம மெயின்டைன் பண்ணுற மாதிரி கோழியை போட்டு. சரி சரி.
வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா குயிக்காக பிரித்து விட்ரும்.
ஓ சரி.
மழை காலத்தில் மெதுவாக தான் பிரிச்சு விடுவோம். வெயில் காலத்தில் குயிக்காக சரி கோழி அடுத்தடுத்து பேட்ச் எடுக்கிறதுக்கு பார்க்கும்.
ஓ சரி
ஆனால் அந்த டயத்தில் குஞ்சே பொறிக்காது.
சரி. சரி.
மெயின் பிரச்சனை அதுதான்.
ஓகே ஓகே. இல்லை, ஆரம்பத்துலேருந்து இதுக்கு என்ன மாதிரிலாம் வேக்சின் கொடுக்குறீங்க?
ஆனால் ஃபஸ்ட்டு குஞ்சுகளுக்கு பார்த்தீங்கன்னா F one R two B இதெல்லாம் கொடுத்துருவாங்க.
okay ஓகேங்க.
அப்புறம் லசோட்டா வந்து காமனாக எல்லாத்துக்கும் போட்டுருவேன்.
சரிங்கண்ணா.
ஒன்றரை ரெண்டு மாதம் டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை போட்டால் போதும்.
ஓகே.
நான் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை லசோட்டா கம்பல்சரி எல்லாத்துக்கும் போட்டுருவேன்.
சரி ஓகே. சரிண்ணா. இந்த வெயில் காலத்துக்கு வந்துட்டு நம்ம அந்த அம்மை நோய்க்கு எதுவும் கொடுக்கணும்?
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுல் பாக்ஸ்னு ஒன்று இருக்குங்க. அது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தாய் கோழிக்கு போட்டால் போதும்.
சரிங்கண்ணா. ஓகே.
அதாவது கோழிகளுக்கு குஞ்சு பொறிக்கக்கூடிய தா தாய் கோழிகளுக்கு மட்டும் போட்டால் போதுங்க.
கோழிகளுக்கு போட்டால் தாய் கோழிகளுக்கு வந்து. சரிங்கண்ணா.
ரக்கக்கடியில் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் போட்டு ஸோ பார்த்தோம்னா சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் அதை யூஸ் பண்ணால் போதும்.
சரி சரி ஓகே.
மேக்ஸிமம் குஞ்சுக்கு வராது. குஞ்சுக்கு நம்ம போட முடியாது. நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சுக்கு மட்டும்தான் அதை நம்ம போட முடியும்.
இந்த கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோழி சேவல்களுக்கு எந்த மாதிரிலாம் நோய் வருதுன்னா எப்படி ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்க?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டில் சளி சளி தான் மெயினாக வரும்.
சரிங்கண்ணா. ஓகேங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் தாங்க முடியாமல் இந்த கால் இதுக்கும் வாதம் போட்ட வந்துடும்.
சரி சரி.
அப்புறம் இங்கே அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை தின்றுங்க.
சரி.
இது இல்லாதனால மண்ணை தின்றதுனால நெஞ்செல்லாம் ஒட்டி போய் அந்த என்ன சொல்லுவாங்க, சுக்கா நோயின்னு சொல்லி சொல்லுவாங்க.
மண்ணத்துங்க. சரி சரி.
நெஞ்சு
அதுக்கு அந்த லிவர் டானிக் இந்த மாதிரிலாம் நம்ம கொடுக்குற மாதிரி.
அது மாதிரி கொடுத்து இது பண்ணிக்கணுங்க.
ஓகே.
கொஞ்சம் அது டல்லாக இருக்கும்போது ஒரு மாதிரி சோர்ந்து இருந்தாலே அதை நம்ம ஃபஸ்ட்டே லிவர் டானிக்கெல்லாம் கொடுத்து ரெடி பண்ணிட்டோம்னா மாறிக்கும்.
சரி. ஆமாம். சரி சரி.
விட்டுட்டோம்னா அது சாகவும் செய்யாது, பொழைக்கவும் செய்யாது. ஒரு மூணு நாலு மாதம் வரைக்கும் அப்படியே சோர்ந்து போய் சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
வரும் போகும் வரும் போகும் அப்படியே இருக்கும். ஆனால் சாகாது. கடைசியில் மூணு நாலு மாதம் கழிச்சு இது சாகும்.
சார் நம்ம கட்டலைங்கன்னா நம்ம அந்த பட்டா சைஸு கூவுற சைஸுக்கு வர்றதுக்கு எத்தனை மாதம் வரைக்கும் ஆகுதுங்கண்ணா அவரேஜ்?
பட்டா பார்த்தீங்கன்னா ஏழு டு எட்டு மாதங்க.
ஏழு டு எட்டு மாதம்.
பார்த்தீங்கன்னா ஏழு மாதத்துக்கு மேலே ரகலை பண்ண ஆரம்பிச்சிடும்.
சரி சரிங்கண்ணா.
கூவுற ஸ்டேஜ் வரலினாலும் அப்போ தான் கூவ ஆரம்பிச்சிருக்கோம்.
சரிங்கண்ணா.
வெளியில் மெயினான சேவல்களோ இல்லை அது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் இருக்கிற சேவலுக்கு இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த பட்டாவுக்கு கோழியை முறுக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ வரட்டா.
அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது கோழி இதாகிடும்.
ஓகேங்கண்ணா.
அதனால் அந்த ஏழு டு எட்டு மாதங்கும்போது நான் ரிங்கில் போட்டுருவேன்.
ரிங்கு போட்டுருணும்.
ரிங்கில் போட்டு ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
சரி.
வெளியில் விட்டோம்னா அது கோழி மிதிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அது உடம்புல ஒரு வீரியம் இருக்காது.
ஓகேண்ணா. இருக்குது.
அந்த ஸ்டேஜிலேருந்து கரெக்டாக கொண்டு வந்தோம்னா தான் அதோட பத்து மாதத்தில் அதோட கரெக்டான அதோட குவாலிட்டியான சண்டை பார்க்க முடியும், இதை பார்க்க முடியும்.
சரி சரி. ஓகே. ஆனால் இது வளர்கிற ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டாக்கு அப்புறம் நம்ம இந்த நீச்சல் பயிற்சி இந்த மாதிரி ட்ரைனிங் இதெல்லாம் கொடுக்கணும்லண்ணா, அது எந்த மாதிரி என்னென்ன கொடுக்கணுங்கண்ணா நம்ம?
பட்டா ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அதுக்கு கொடுக்க வேண்டிய ப்ரோட்டீன் நம்ம கொடுத்துடணும்.
சரிங்கண்ணா.
சண்டைங்கிறது உடனே வைக்கக்கூடாது.
சரி சரி.
கட்டுத்தரை போட்டதுலேருந்து ஒரு மாதம் அல்லது ஒன்றரை மாதம் கட்டுத்தரையில் இருக்கணும்.
சரி சரிங்க.
எடுத்ததையுமே பெரிய சேவல் கூட பக்கத்தில் போடக்கூடாது.
சரி.
அதோட ஏஜில் இருக்க மாதிரி போடணும்.
சரி.
இல்லை அதை விட ஏஜ் கம்மியாக இருக்கிறதுல போடணும். இல்லை அதை விட ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூத்ததுக்கு பக்கத்தில் நம்ம போடும்போது அது முகச்சல் ஆகுது அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் போட்டுக்கலாம்.
சரி. சரி சரி.
போட்டு அதை அப்படியே அதை டெவலப் பண்ணணும்.
ஓகே.
பண்ணி அடுத்தடுத்தது கொஞ்சம் பெருசு பக்கத்தில் பக்கத்தில் போட்டு அடுத்த கட்டுத்தரை இடத்த மாற்றி மாற்றி போடும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லா சேவல் கூட உங்களுக்கு முகச்சல் ஆயிரும்.
ஓகே. சரி சரி.
அப்புறம் அந்த ஒரு மாதம் கழித்து நம்ம சண்டை வைக்கிறோம்.
சரி.
அதுக்கு முன்னாடியே ஒரு தடவை ரெண்டு தடவை நீச்சல் போட்டு சும்மாவே நீச்சல் போட்டு எடுத்து விட்டுறலாங்க.
சரி. சரிங்க.
ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழித்து சண்டை வச்சு அதுக்கப்புறம் ஒரு நீச்சல் போட்டு தனியாக மறுபடியும் இது பண்ணணும்னா அடுத்த சண்டைங்கும் போது அதோட குவாலிட்டி என்னன்னு தெளிவாக நமக்கு தெரியும்.
சரிங்க. சரிங்க. சரி. நீச்சல் எவ்வளோ நிமிஷம் வரைக்கும் நம்ம போடணுங்கண்ணா?
ஒரு சேவலுக்கு அஞ்சு நிமிஷம் போடலாங்க. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக நனைய உள்ளே தூக்கி வீசி ஃபுல்லாக நல்லா நனைச்சிடணுங்க.
சரி சரி. சரி. சரி.
அதுவே நல்லா ரெக்கையை அடித்து கையாலெல்லாம் நல்லா உதறும்.
சரிங்க.
உதறி ஃபுல்லாகவே நனைச்சிரும்.
சரி.
நனைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வாழை நல்லா பிடிச்சிட்டோம்னா நல்லா காலை வந்து சைக்கிள் ஓட்டும்.
சரி. ஓகே.
சைக்கிள் நல்லா ஓட்டும் போது அதோட கால் பவர் நல்லா அதுக்கு ஜென்ரேட் ஆகிக்கும்.
நல்லா வலு ஏறும். சரி.
கோழி நல்லா ஸ்டெமினா கிடச்சிரும். அந்த கால் எந்த அளவுக்கு சைக்கிள் ஓட்டுற மாதிரி நல்லா பண்ணுதோ அந்த அளவுக்கு கோழிக்கு நல்லா ஸ்டெமினா கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
சரிங்கண்ணா. அந்த அளவுக்கு. சரி சரி.
அடுத்த தடவை சண்டை விடும்போது அதுக்கு அந்த கால், அதாவது என்ன சொல்கிறது, சண்டை விடும்போது அந்த நடுக்கம் இருக்காது, பேலன்ஸ் கிடைக்காம தடுமாறாது.
சரி சரி.
இது எல்லாமே அந்த நீச்சலில் தான் அது கிடைக்கும்.
ஓ ஓகே. நான் அப்புறம் அந்த கல் போட்டு சூடேற்றி அதை வந்துட்டு அந்த உடம்புல தேய்ச்சி கொடுப்பாங்க. அந்த
அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது வெத்துக்கால் மட்டும்தான் பண்ணுவாங்க.
வெத்துக்காலுக்கு வந்து பண்ணுறாங்க. ஓகேண்ணா.
இதுக்கு அந்த மாதிரி
இதுக்கு அந்த மாதிரி தேவைப்படாது. சரி சரிங்க. சரிங்கண்ணா. சரி ஓகேங்கண்ணா. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. நன்றி. ஓகே.